உண்மையிலே இந்த ஆட்சி எப்படி இருக்குது? ஸ்டாலினுடைய அந்த நாலரை ஆண்டு ஆட்சிகள் எப்படி பாக்குறீங்க?
தம்பி இப்போ சொன்னீங்க இல்லையா, சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த கேள்வி நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பாடல் உரிமை போகணும். என்ன பாடல்னா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, தந்துட்டார்ல, தந்தி கிழிச்சிட்டார்ல நாலு வருஷமா.
கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, உத்தரப்பிரதேசம் எடுத்துங்க, ராஜஸ்தான் எடுத்துங்க, மகாராஷ்டிரா எடுத்துங்க, இது மூணுமே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலத்தில் முதல் பட்டியலில் இருக்காங்க. ஆனா வந்து தமிழ்நாடு பத்துக்குள்ள கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எந்த வகையில தமிழ்நாடு குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அப்போ வந்து மத்திய பிரதேசம் ஊபி போல தமிழ்நாடு மாறணும்னு நினைக்கிறாங்களா?
இல்ல அந்த லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்றாங்க அவங்க.
இல்ல இல்ல அதான் கேட்குறேன். அந்த லிஸ்ட்ல இல்ல. இப்ப நடந்ததுக்கு வந்து என்ன தீர்வு எடுத்தாங்க இது வரலையும்?
ம். இப்போ அண்மையில ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தை ஒட்டி ஒரு ஒன்பது தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு தான் திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் நிக்க போறது இல்லை. இப்படி தீர்மானங்கள்ங்கும் போது எங்களுக்கு எந்த தீர்மானங்களுமே சரிவர செய்யலைங்கும் போது இப்ப எதுக்கு இந்த ஒன்பது தீர்மானங்கள்?
ம். இல்லை, இங்க தமிழ்நாடு ஆட்சியை பார்த்து தான் ஆந்திராவிலேயே ஆட்சி நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா
அது தவறு.
விஜய் வந்து இந்த களத்துக்கே வரல, போராட்டக்காரர்கள் வந்து வீட்டுக்கு வர வச்சு அவங்க வீட்டில் பனையூரில் வச்சு அவர் அலுவலகத்தில் வச்சு அவங்க வந்து சந்திச்சு பேசுறாரு. ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் வந்து களத்துக்கே போறாருன்னு ஒவ்வொரு முறையும் வந்து பேசிட்டு இருக்கீங்க.
அதாவது இப்ப விஜய் வந்து பரணியூர் வந்து கூப்பிட்டு தேநீர் கொடுக்குறாரு, இதுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்கிறீங்க?
இல்லை, நீங்கள் எப்படி சொல்றீங்க? ஆனால் வந்து திராவிட மாடல் அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் கொடுக்குற இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மூணு சலுகைகள் மூலியமா ஒட்டுமொத்த தமிழ்நாடு பெண்களுமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம் ஆ ஸ்டாலினை வர சொல்லுப்பா, ஸ்டாலினை ரோட்டுக்கு இறங்கி வர சொல்லு. ஒன்றும் கிடையாது, ஒரு ஒன் ஹவர் ரோட் பிளாக் போறாருல, அந்த மாதிரி நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிற்க சொல்லு.
பஸ்லேயே ஏறிட்டார்ல.
ஆ அதுதான் இதுக்கு இப்போ வர சொல்லுப்பா.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மகளிர் பாச நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. இன்றைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி செயல்பட்டு இருக்குது, திமுகவினுடைய ஆட்சி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது, நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்கள் பற்றி பேசுவதை நம்ம இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். கலையரசி, சுமித்ரா, தங்கமகா மூவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல அக்கா உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். திமுக வந்து பார்த்தீங்கன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி திட்டத்தில் நாங்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்து அந்த அரசு செயல்பட்டு இருக்கு, இந்த அரசாங்கத்தினால யாருக்கும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது, மக்கள் சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து அவங்க அறிவுறுத்திட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த ஆட்சி எப்படி இருக்குது, ஸ்டாலினுடைய அந்த நாலரை ஆண்டு ஆட்சிகள் எப்படி இருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
தம்பி இப்போ சொன்னீங்க இல்லையா, சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த கேள்வி நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பாடல் உரிமை போகணும். என்ன பாடல்னா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, தந்துட்டார்ல, தந்தி கிழிச்சிட்டார்ல நாலு வருஷமா, நாலரை வருஷமா.
இந்த இந்த பாட்டு அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. நம்ம ஆரம்பத்தில் எலெக்ஷன் டைமில் கேட்டது தான்.
இல்லை இல்லை இப்போ அடுத்த வாட்டி போட்டுருவாங்க, எப்படி பார்த்தாலும் அடுத்த எலெக்ஷனுக்கு போட்டுருவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எலெக்ஷனுக்கு போட்டுருவாங்க.
ம் ம்
அது இப்போ அங்கே கம்போஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது கிருத்திகா உதயநிதியும் உதயநிதி ஸ்டாலினும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால் அடுத்த வாட்டி கண்டு கண்டிப்பாக போட்டுருவாங்க. என்ன நீங்கள் என்ன இந்த ஆட்சியில் நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க, என்ன விடியல் கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு இப்போ சாதாரணமாக பார்த்தோம்னா ஒரு ஆட்சி நடத்தினோம்னாக்கா ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத இருந்தால் தான் அது ஒரு நல்ல ஆட்சிக்கான அழகு. இந்த நாலரை வருஷத்தில் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம்.
அப்புறம் எதுக்கு இந்த ஆட்சி? நாங்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் போராடி நாங்கள் அதை வாக்கு அந்த இதெல்லாம் நாங்கள் வாங்குறதுக்கு அப்புறம் எதுக்கு திமுக ஆட்சி? அதுக்கு ஆட்சி வராமலே இருந்திருக்கலாமே.
இப்போ திமுக ஆட்சி தேவையில்லைன்னு சொல்கிறீங்களா? மக்கள் அதை விரும்பலன்னு சொல்கிறீங்களா?
இப்போ மக்கள் விரும்பலப்பா, கடைக்கோடி தொண்டை வரைக்கும் விரும்பலப்பா, சின்ன குழந்தை விரும்பலப்பா.
இல்லை, ஓரணியில் தமிழ்நாடு, நம்ம எல்லாருமே ஒன்று சேரணும், நலம் காக்கும் ஸ்டாலின், மக்கள் நலம், மக்களோட ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், எல்லாமே வந்து மக்களுக்காக தான் ஸ்டாலின் செய்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே.
ஸ்டாலின் செய்கிறாரா? செய்கிறாருன்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? எந்த எந்த விஷயத்தில் சொல்கிறீங்க ஸ்டாலின் செய்கிறாரு?
இல்லை, அவங்க திமுக தரப்புல சொல்கிறாங்க.
திமுக கூடப்பா யார் சொல்கிறா?
ம்
எந்த எந்த யாராச்சும் ஒருத்தர் சொல்ல சொல்லு. அவங்க மட்டும்தான் சொல்லிக்கலாம்ப்பா. அவங்க கட்சியில் இருக்கிறவங்க சொல்லியிருக்கலாம், அவங்க எம்பிங்க சொல்லியிருக்கலாம், அவங்க எம்எல்ஏக்கள் சொல்லிக்கலாம்ப்பா. மக்கள் சொல்ல மாட்டாங்க. ஒரு சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு ரோட்டில் போயேன், ரோட்டில் போயிட்டு ஒரு பிச்சை எடுக்கிறாங்கல்ல, பிச்சை எடுக்கிறவங்களுக்கு காரி மூஞ்சில துப்புவாங்க.
ம் திமுக ஆட்சி பற்றியா?
கண்டிப்பாக காரி மூஞ்சில துப்புவாங்க, மானங்கட்ட ஆட்சின்னு. நீ தான் சொல்லிக்கணும்ப்பா, நாங்கள் எதுக்கு தான் இருக்கோம்?
கடைசி கட்டத்தில் வேணா இல்லை கடைசி கட்டத்தில் வேணா காசு கொடுத்தா மக்கள் மாறி ஓட்டு தானே போடுறாங்க.
இது இப்போ சொன்னீங்களப்பா, காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுறாங்கன்றது அது உண்மைதான். அது கொண்டு வந்ததே திமுக தானே. காமராஜர் காசு கொடுத்தாப்பா ஓட்டு வாங்கினாரு, நம்ம அண்ணா ஓ காசு கொடுத்தா ஓட்டு வாங்கினாரு.
இல்லை.
அதுக்கு முன்னாடி இருந்த எம்எல்ஏக்கெல்லாம் முதலமைச்சர்லாம் காசு கொடுத்தா வாங்கினாங்க. யார் கொண்டு வந்தது?
அடுத்து பார்த்தீங்கன்னா எம்பி கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க, மற்ற மாநிலத்தோட பார்க்கும்போது எந்த வகையிலுமே தமிழ்நாடு வந்து பின்தங்கி கிடையாது. உத்தரப்பிரதேசம் எடுத்துங்க, ராஜஸ்தான் எடுத்துங்க, மகாராஷ்டிரா எடுத்துங்க, இது மூணுமே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலத்தில் முதல் பட்டியலில் இருக்காங்க. ஆனால் வந்து தமிழ்நாடு பத்துக்குள்ளே கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எந்த வகையில் தமிழ்நாடு குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அப்போ வந்து மத்திய பிரதேசம் ஊபி போல தமிழ்நாடு மாறணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, அந்த லிஸ்ட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க அவங்க.
இல்லை இல்லை, அதுதான் கேட்குறேன். அந்த லிஸ்ட்டில் இல்லை. இப்போ நடந்ததுக்கு வந்து என்ன தீர்வு எடுத்தாங்க இது வரலையும்? இல்லை அந்த மாதிரி வரணும்னு அவங்க நினைக்கிறாங்களா?
இல்லை, அங்கே கற்பழிப்புகள் கொலை கொள்ளையோட இங்கே தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பரவாயில்லன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த மாநிலத்தையும் நம்ம மாநிலத்தையும் ஒப்பிட வேணாம். நம்ம நாடு நம்ம மாநிலம் எப்படி இருந்தது ஆரம்ப காலத்தில், எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது?
ம்.
ஏன் அந்த பாலியல் வன்கொடுமை வந்து அதிகமாக இருக்குது? காரணம் என்ன? சரியான தண்டனைகள் வழங்கப்படாத ஒரே காரணம் தான்.
இப்போ வந்து மாற்று அரசியல் வந்தால் மட்டும் குற்றங்கள் நடக்காம தான் இருக்குமா? எல்லா ஆட்சியிலுமே, காமராஜ் ஆட்சியில் கூட குற்றங்கள் நடந்துட்டு தானே இருந்திருக்கும்.
குற்றங்கள் நடக்கும், ஆனால் கடுமையான தண்டனை வரும்போது அந்த குற்றம் செய்யறதுக்கு பயம் வரும். இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதுல்ல, நீங்கள் வந்து தண்டனை கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, ஏன் பயம் வரல?
ம்.
என்ன காரணம்? அப்போ இல்லை இல்லை, எப்போ ஒரு ச ஒரு மாநிலம் வந்து த குற்றங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்குதோ அப்போ வந்து குற்றங்கள் குறையும், கண்டிப்பாக குறையும்.
தப்பு செய்கிறவன் எப்படி தான் தப்பு செஞ்சே தானே போகிறான். ம்.
அந்த இது வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்தோம்னா கண்டிப்பாக அந்த இது நிலைப்பாடு தான்.
இப்போ அண்மையில் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தை ஒட்டி ஒரு ஒன்பது தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி தேர்தல் அறிக்கையை நீங்கள் அதை நிறைவேற்றலை, இப்போ இதை மட்டும் நாங்கள் எப்படி நம்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதானே உண்மை. இப்போ இன்னைக்கு தான் திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் நிற்க போகிறது இல்லை, நாலரை ஆண்டுகளாக ஆக போகுது.
ம்
அப்படி இருக்கும்போது தேர்தல் வாக்குறுதி நீங்கள் வாங்கும் போது என்ன சொன்னீங்க? ஐநூற்றி இருபது வாக்குறுதி ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருந்தீங்க. அதில் மூன்று வாக்குறுதியிலேயே அரைக்குறையாக தான் நிற்குது. அதுலேயும் மெயினாக இலவச பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அதே பஸ்ஸில் நீங்கள் மக்கள் அள்ளி போட்டு போன காட்சியும் நம்ம பார்த்து உண்டு. அப்படி இருக்கும்போது தன்வினே தன்னை சுடுங்கிற மாதிரி எங்களுக்கே இலவசத்தை கொடுத்து எங்களே தூக்கி உள்ளே தூக்கி போடுறீங்க. இப்படி தீர்மானங்கள்ங்கும் போது எங்களுக்கு எந்த தீர்மானங்களுமே சரிவர கொண்டா செய்யலைங்கும் போது இப்போ எதுக்கு இந்த ஒன்பது தீர்மானங்கள்?
ம் இல்லை, இங்கே தமிழ்நாடு ஆட்சியை பார்த்து தான் ஆந்திராவிலேயே ஆட்சி நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் இலவச பேருந்து விட்டு அவங்களே பயணம் பண்றாங்க.
அது தவறு.
இது எல்லாமே நம்ம ஐயா திராவிட மாடல் ஆட்சி தலைவரை பார்த்து தான் செய்யறாங்கன்னே சொல்றாங்க.
ம் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றதை கேட்டுதான் பக்கத்துல இருக்க மாநிலத்துல எல்லாம் நிறைய மாற்றங்கள் இருக்கே தவிர இவங்களை பார்த்து கிடையாது.
ம்
எங்க அண்ணன் என்ன சொல்றாங்க அப்படின்னா இணையதளத்துல போட்டு கூட இவங்களே திமுக ஐடிவிங்க நம்ம அடுத்த கட்ட நபருக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்க ஐடிவிங்க தான் ஃபாலோ பண்ணுது. அப்படி இருக்கையில வந்து இவங்க இவங்களை பார்த்து தான் அவங்க மாறுறாங்கன்னு சொல்றது வந்து விளம்பர வெற்றி அறிக்கை தான் அது.
ம்
முழுக்க முழுக்க இன்றொரு மாற்றம் இந்த உலகத்திலே தமிழ்நாட்டில் நிலவப்பட்டிருக்குன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். இவங்க அறிக்கையில பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை பணி நிரந்தரம் பண்றோம் நாங்கள் பகுதி வாரியா. அதே போலதான் தூய்மை பணியாளர்களையுமே சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு போராடுறவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து அரசு பணி தாருன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்க, ஏன் நிறைவேற்றப்படலைன்னு சொல்லி தான் அங்கே வாக்குறுதி அங்கே வீதியில் இறங்கி போராடும் போது இப்போ இந்த ஒன்பது தீர்மானங்கள் யாருக்காக?
ம் ம்
உங்க உதயநிதி ஸ்டாலினை வந்து அடுத்த தேர்தல் முதல்வர் ஆக்குறதுக்கு முன்னாடியே நீங்க போர்டு வைக்கிறீங்களா என்ன? அதெல்லாம் மக்கள் நம்புற மாதிரி இல்லை. இப்பெல்லாம் பெரிய விழிப்புணர்வே வந்துட்டாங்க.
விஜய் வந்து இந்த களத்துக்கே வரல, போராட்டக்காரர்கள் வந்து வீட்டுக்கு வர வச்சு அவங்க வீட்டில் பனையூரில் வச்சு அவர் அலுவலகத்தில் வச்சு அவங்க வந்து சந்திச்சு பேசுறாரு. ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் வந்து களத்துக்கே போறாருன்னு ஒவ்வொரு முறையும் வந்து பேசிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே மக்களுடைய கள யதார்த்தத்தை புரிஞ்சுட்டு களத்தோட களமாக நிற்கிறாரா சீமான் அவர்கள்?
அதாவது இப்போ விஜய் வந்து பரணியூர் வந்து கூப்பிட்டு டீ கொடுக்குறாரு, தேநீர் கொடுக்குறாரு. இதுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்கிறீங்க? ஸ்டாலின் அவர்கள் நேராக வந்து தேநீர் குடிச்சாருங்கிறாங்க, நீங்கள் கூப்பிட்டு வச்சு தேநீர் குடிக்கிறீங்க.
ம் ம்
அந்த பத்து ரூபா தேநீர் என் மக்களுக்கு குடிக்கிறதுக்கு வக்கில்லாம தானே நீங்களும் அதை கொண்டு வந்து நிப் நிப்பாட்டுறீங்க. அவங்க கேட்டாங்களா? சால்வை கேட்டாங்களா? தேநீர் கேட்டாங்களா? இங்கே வந்து நிற்கிறத என்ன வந்துட போகுது? என்ன க்ரோடு வந்துட போகுது? உன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு ஆர்மி மாதிரி ஒரு இதை நீங்கள் சொல்லி கொடுக்க உங்களுக்கு தெரியலைங்கும் போது நீங்கள் உங்களுக்குமே ஆளுமை திறமை இல்லை தான்.
ம்
எங்களுக்கு எங்கள் அண்ணன் சொல்லி தராங்கல்ல, நீங்கள் வந்து சரியாக அந்த இடத்துல இருக்கணும், நேர்படையாக பேசணும், நேர்படையாக மக்களுக்கு என்ன பிரச்சனை அதை நீங்கள் நேராக பேசணும். கூட்ட நெரிசலில் வந்து ரொம்ப நம்மளால் பாதிக்கு வரக்கூடாதுன்னு எங்கள் அண்ணன் எங்களுக்கு சொல்லி தராங்களே, அதே போல் நீ உங்கள் கூட்டத்தை கூப்பிட்டு நீ அதை பேசுங்க.
ம்
இவங்க கூட்டத்தை கூப்பிட்டா என்ன சொல்லுங்க தெரியுமா? இவங்க தொண்டர்களை எங்கள் தளபதியை வெளில வைக்கணும், எங்க விஜய் தான்
ம் எந்த தளபதி, விஜயா இல்ல ஸ்டாலினா?
இப்ப மாறி போச்சு.
ம்.
எங்க தளபதி விஜயை நாங்க வெளில வைக்கணும். விஜய் தான் எல்லாம் அடிமாங்க. இவங்களுடைய கோட்பாடுகள் என்னன்னு கேட்டா விஜய்ன்னு தான் சொல்லுவாங்க. மூன்று எழுத்து.
இல்லை, இப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்ததுக்கு அப்புறம் சீமான் வந்து ஒரு பதட்டமாயிட்டாரு, பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு.
யாரு?
ஏற்கனவே வந்து திமுக எதிர்த்து அரசியல் பேசிட்டு இருந்தாரு, இப்ப ரசிகர் கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்கும் தான் வந்து அரசியலே பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம்
இதனால வந்து பாத்தீங்கன்னா திமுக பக்கம் போயிட்டு இருந்தவரு இப்போ திமுகவை சந்திச்சதுக்கு அப்புறம் விஜய் பக்கம் திரும்பிட்டாரு, திமுக காசு கொடுத்து விஜய் வந்து பேச வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ம் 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 இப்போ அறுபது ஆண்டு காலம் திமுக திராவிட அரசியல். இந்த திராவிட அரசியல்ல பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் வந்தவங்க.
ம்.
அந்த ஆட்சியை அதிகாரத்தையே எங்க அண்ணன் வந்து உண்டுல்லன்னு பண்றாரு. இவர் வந்து விஜய் அவர்கள் வந்து வர வச்சதே எங்க அண்ணன் தான். சரி நீ வா தம்பி, நீ வா தம்பி, அண்ணன் நான் உனக்கு இருக்கேன், நீ பக்கபலமா நம்ம வந்து தமிழ் தேசத்தை வெல்லலாம் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இன்னைக்கு அவன் வந்து எதிரியா நிற்கிறது அவரு, எங்க அண்ணன் கிடையாது.
ஓ, அரசியலுக்கு வர வச்சுது. ம். ம்.
எங்களுக்கு என்னன்னா, நீ தமிழ் தேசியன்னு வந்தல்ல, ஏன் நீ ரெண்டு கண்ணுன்னு சொல்ற, அது தப்பு. அதனால எங்களுக்கு கோவம் வரும் எங்க அண்ணனுக்கு.
இல்லை, உங்களை விட விஜய்க்கு அதிகமாக கூட்டம் வருது இல்லை, மதுரை வந்து மாநாடு எடுத்து நடத்த போறாரு.
ஏ அது ரசிகர்கள் கூட்டம், பத்து வயசு குழந்தைங்க, இருபது வயசு பிள்ளைங்க, அதெல்லாம் ரசிகர்கள் கூட்டம்.
ம்.
ரசிகர்களுக்கும் கொள்கை கூட்டத்திற்கு வித்தியாசம் இருக்கு. எங்களுக்கு வந்து காசு இல்லாட்டாலுமே நான் தேநீர் குடிச்சிட்டு பச்சை தண்ணி குடிச்சு கூட நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன்.
ம்.
ஆனா அவங்க நிற்பாங்களான்னு கேளுங்க, நிற்க மாட்டாங்க. அங்க இருக்க பொருட்களை சேதாரம் பண்ணுவாங்க, அரசுக்கு சார்ந்த பொருட்களை சேதாரம் பண்ணுவாங்க, அவங்க கொண்டு வர உணவு பொட்டலத்தை அப்படியே குப்பமே போட்டு போவாங்க.
ம்.
ஆனா எங்க பிள்ளைங்க அப்படி கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு தத்துவம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்காரு. அதை எங்க அண்ணன் சுமந்து எங்களுக்கு அறிவை ஊட்டி வளர்த்திருக்காரு எங்க அண்ணன்.
ஓகே.
விஜயை விட எங்களிடம் எங்களை ஒப்பிடாதீங்க. விஜய் எங்களுக்கு அடுத்தபடி, எங்களுடைய கொள்கை வேற, எங்களுடைய கோட்பாடு வேற, நாங்க எதிர்த்து நிக்கிறது வேற.
இப்போ சீமான் அவர்கள் பல முறை சொல்லிட்டாங்க, எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாங்க, நான் கூட்டணி வைக்க மாட்டேன், திராவிட கட்சிகளோடையும் தேசிய கட்சிகளோட நான் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் தனிச்சு தான் நிற்பேன், என்னோட தலைமை எதிர்த்தரும் கண்டிப்பாக நீங்கள் என்னோட கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை சொல்கிறேன், சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கூட்டணி வச்சாருன்னா நீங்களாம் அவர் கூட நிற்பீங்களா இல்லை பின்வாங்கிடுவீங்களா?
அண்ணன் கூட்டணிக்கு போகிறதும் ஒருபோதும் நடக்காது.
இல்லை, அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது, எப்படி வேணா பேசிட்டு எப்படின்னா நாளைக்கு மாறலாம்ல, வாய்ப்பு இருக்குல்ல.
எங்கள் அண்ணனுக்கு எல்லாமே எதிரி தான். இவங்க எதிரின்றதை விட துரோகி, எங்கள் இனத்தை கொடுத்த துரோகி.
ம்.
திமுக ஆட்சி வந்து திமுக காரர்கள் வந்து திராவிட மாடல்கள் வந்து எங்கள் இனத்தை கொன்று குவித்த துரோகிகள். அதனால ஒரு
ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற திமுக வந்து நல்லதை பேசி நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து மக்கள் மத்தியில் நட்பெயரை ஏற்படுத்தி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு சீமான் அவர்களும் பேசுகிறாங்க, அவங்க வந்து எப்படி திமுக நம்பி ஏமாந்தாங்களா மக்கள், அதே மாதிரி நாளைக்கு சீமானும் ம்
இல்லை, இப்போ தம்பி சொன்னீங்க திமுக நல்லவர்கள் சொல்லிட்டு, திமுக நல்லவங்களா?
இல்லை அந்த மாதிரி பேசி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் ஆட்சிக்கு வந்தாங்க அண்ணாதர் காலகட்டத்தில் சொல்கிறேன்.
அந்த மாதிரி பேசி கவர்ச்சி காட்டி தானே ஓட்டு வாங்கியிருக்க.
அதே மாதிரி நீங்களும் செய்ய மாட்டீங்கன்னு மக்கள் எப்படி நம்புவாங்க?
இலவசம் இலவசம். இப்ப நாங்க ஏன்பா இலவசம் கொடுக்கணும்?
ம்.
எதுக்கு நாங்க கொடுக்கணும்? உனக்கு நல்ல கல்வி தரோன்னு சொல்றோம், நல்ல வேலை வாய்ப்புகள் தரோன்னு சொல்றோம், நல்ல ஆட்சி தரோன்னு சொல்றோம். நாங்க ஏன் இலவசம் கொடுக்குறோம்? ஒன்றும் கிடையாதுயா. இப்ப நான் இருக்கேன், சரியா? என்னுடைய பையன் ஹேண்டிகேப், சரியா?
ம்.
இது வரைக்கும் நான் ஒரு இலவசம் வாங்கலை. என் பையனுக்கு வர்ற மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் வாங்கலை. நான் செத்து போயிட்டேனா?
எனக்கு ரேஷன் கார்டு கிடையாது. இது வரைக்கும் நான் ரேஷன் கார்டு வாங்கலை. என் ஃபேமிலிக்கு ரேஷன் கார்டு வேண்டாம், ஆதார் கார்டு போதும், ஓட்டர் ஐடி போதும், இது மட்டும் இருக்கேன். நான் செத்து போயிட்டேனா? நான் வாழலையா?
இல்லை வருமானம் அதிகமாக வருது.
நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் நான் வாழ்றேனா? உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் நான் வாழ்றேனா தம்பி? சொல்லுங்க.
ம்
இல்லை அண்ணா திமுக கொடுத்த காசுல நான் வாழ்றேனா, இல்லை திமுக கொடுத்த காசுல வாழ்றேன்? என் உழைப்பை நம்பி நான் வாழ்றேன்பா.
இல்லை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் வந்து திராவிட மாடல் அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் கொடுக்குற இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் மூலியமா நாங்கள் ஆயிரம் ரூபாய் தந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி இலவச பேருந்து ஒரு இந்த மூணு சலுகைகள் மூலியமா ஒட்டுமொத்த தமிழ்நாடு பெண்களுமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம் ஆ ஸ்டாலினை வர சொல்லுப்பா. ஸ்டாலினை ரோட்டுக்கு இறங்கி வர சொல்லு. ஒன்றும் கிடையாது, ஒரு ஒன் ஹவர் ரோட் பிளாக் போறாருல, அந்த மாதிரி நம்ம பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்க சொல்லு.
ம் பஸ்லேயே ஏறிட்டார்ல.
ஆ அதுதான் இதுக்கு இப்போ வர சொல்லுப்பா. காரி மூஞ்சில துப்புவாங்க. என்ன பண்ணுவாங்க?
ம்
காரி மூஞ்சில துப்புவாங்க. இப்போ வர சொல்லு. இல்லை உதயநிதி ஸ்டாலினை வர சொல்லு. ஆட்களை செட் பண்ணாம, அதாவது நீ ஆயிரம் ரூபா கொடுத்து அதே இலவசத்தை கொடுக்காம, இப்ப மாசம் மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்றல, அதே இலவசத்தை கொடுக்காம உன் கூட யாரையும் கூப்பிடாம ஒரு சாதாரண பொதுமக்கள் கிட்டே ஸ்டாலினை வர சொல்லு. ஸ்டாலினை வந்து பேச சொல்லு. என்னுடைய ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்க சொல்லு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு தயாராகிட்டாங்க, பிரச்சாரத்தையும் தயாராகிட்டாங்க. எல்லா கட்சிகளும் கூட்டணி வச்சு வலுவான ஒரு கூட்டணி அமைச்சு நிற்கும் போது நாம் தமிழர் கட்சி நீங்கள் தனிச்சு நின்று அதிகாரத்தை பிடிச்சு ஆட்சி அமைக்க முடியுமா? இல்லை ஒரு ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ சீட்டுகள் வெல்ல முடியுமா?
கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து புரட்சி கொண்டு வந்தோம், தமிழ் தேசியம் மீட்டெடுக்கணும் அப்படின்ட்டு வரோம். எல்லாருமே வந்து பணத்தை வச்சு கூட்டணி வச்சு மக்களை வென்றலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
நாங்கள் வந்து எங்களோட கருத்து, கொள்கைகள் இதை கொண்டு மக்களை சேர்த்துட்டு அடுத்த தலைமுறைக்கு என்ன நம்ம மீட்டெடுக்கணும், என்ன செய்ய போகிறோம், எ எதை கொடுக்க போகிறோம் அப்படின்றத நிரூபித்து தான் நாங்கள் வந்து அந்த தேர்தலில் களத்தில் நிற்கிறோம். கண்டிப்பாக மக்கள் வந்து எங்களை ஏற்றுக்குவாங்க. ஏ
இது வரைக்கும் ஆனால் எந்த ஒரு எம்எல்ஏவும் நீங்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் போய் குரல் ஒலிக்கல.
ம்
வருங்காலத்தில் இருபத்தாறு முப்பத்தொரு லட்சம் வெல்ல வாய்ப்பு இருக்குமா இல்லை என்ன மாதிரின்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா வந்து புரட்சி வந்து எப்போதுமே கொஞ்சம் தாமதமாக தான் இதாகும். இப்போ நாங்கள் வந்து இலவசம் எதுவுமே கொடுக்கல.
ம்
நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னது த சகோதரி சொன்ன மாதிரி கல்வி, தூய்மையான தண்ணீர், மருத்துவம், இந்த மாதிரி எல்லாம் வேலை வாய்ப்பு, படிக்கிறவங்க நல்ல வேலை வாய்ப்பு, அது மாதிரி விஷயங்கள் நாங்கள் சொல்லும்போது இவங்க வந்து நாங்கள் பணத்திலேயே நாங்கள் எல்லாம் இப்போ வந்து சொன்னீங்கன்னா இலவசம் இலவசம் சொல்லும்போது மக்கள் வந்து இப்போ வந்து ஒரு எது ஏதாவது ஒரு இலவசம் கிடச்சிச்சின்னா நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்ற ஒரு மனநிலையை வந்து இந்த அரசு உருவாக்கிருச்சு.
மருத்துவம், நல்லா படிச்சு நல்ல வேலை. ம் ம்
நாங்கள் வந்து அந்த மாதிரி இல்லை, மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்றத சொல்லி தான் களத்தில் நிற்கிறோம்.
ம்
கண்டிப்பாக முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ மாற்றங்கள். இப்போ இந்த அரசு சொன்னதில்ல நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்லி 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 ஏமாந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். அதனால் கண்டிப்பாக இப்போ நாங்கள் சொல்லும் போது யார் உண்மையானவர்கள், மக்களுக்கான யார்?
ம்
இப்போ இந்த சொல்லிங்களே தூய்மை பணியாளர்கள் இவ்வளோ நாள் போராடும் போது இவ்வளோ இலவசங்கள் கொடுக்குறேன்னு சொன்ன எந்த நபருமே வந்து அவங்கள வந்து பார்க்கல.
இப்போ வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் திடீர்னு வந்து நிற்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான்.
ம்.
அப்படின்றப்ப இப்போ அவங்களே இப்போ இந்த போராட்டத்த காலத்திலேயே சொன்னாங்களே, அண்ணன் வந்தால் எங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும், நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட எல்லா மக்கள்கிட்டயுமே வந்துருச்சு.
இப்போ எல்லா கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பரப்புரையை ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி ஒரு பக்கம் வந்து புரட்சி தமிழன் எழுச்சி பயணம்னு அவங்க ஒரு பக்கம், ஸ்டாலின் ஒரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம், தவெக ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பும் முதல் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம். நீங்கள் நாம் தமிழர் கட்சி எந்த விதமான போராட்டத்தை முன்னெடுக்க போறீங்க? எப்படி நீங்கள் வந்து தேர்தல் பயணத்தை நீங்கள் தொடங்க போறீங்க?
நாங்கள் போராட்டத்தை எடுத்துக்கிட்டுன்னு இருக்கோம். மக்கள் தான் எங்களுக்கு எல்லாமே. மக்களோட தான் நாங்கள் கூட்டணி, மக்கள் தான் நாங்கள்.
ம்
அதனால் மக்களோட நாங்கள் இருக்கிறோம். அதாவது அவங்க வந்து மக்களோட கிடையாது, அதனால அவங்களுக்குன்னு ஒரு பாயிண்ட் ஒரு ஷோ மாதிரி காமிச்சு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து மக்கள் தான், நாங்கள் மக்களோட மக்களாக நாங்கள் இருக்கிறோம்.
ம்
எங்கள் மக்கள் வந்து நான் தான் மக்கள்னு சொல்லி தூக்கி விடுற காலம் வரும்.
இல்லை, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய்ன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே புதுசாக இருக்குது.
நான் என்ன சொல் ஆ
இல்லை இல்லை, மக்கள் வந்து உண்மையிலேயே முதல்வராக விஜய் வரணும்னு விரும்புகிறாங்களா எல்லா மக்களுமே?
இல்லையே, நீங்களே எடுத்து நீங்களே அதாவது அந்த கற்பனையில் வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு நாள் ஒரு படத்தில் முதல்வர் ஆகுறது, ஒரே படத்தில் கோடீஸ்வரங்கள் ஆகுறது, அந்த மாதிரி ஒரே தேர்தல் நின்ன உடனே நான் முதல்வர் ஆயிடணுன்ட்டு யாரும் விஜய் அவர்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ம் ம்
ஆனால் மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு இந்த முறை மிக சிறப்பான ஒரு விழிப்புணர்வு இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு அப்புறம் வந்து மக்கள் வந்து யாரெல்லாம் நம்பி திமுக வந்தால் நம்மளுக்கு சரியாகும் நினைத்தாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வீதியில் இறங்கி போராடுறாங்க.
ம்
அவங்க எல்லாமே நீங்கள் அண்ணன் வந்தால் தான் எங்களுக்கு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறாங்க.
ஓகே. இப்போ நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் திமுக ஆட்சியை குறித்து நடந்த ஆட்சிகளை குறித்து நீங்கள் பேசுகிறீங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும் வேற என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நினைக்கிறீங்க?
தம்பி கரெக்டான கேள்வி கேட்டீங்க. எங்கள் அப்பன் இல்லை, இருந்திருந்தால் எங்கள் அப்பனுக்கு தான் மொத அடி.
ம்
ஏன்னா எங்கள் அப்பன் தான் இந்த எம்ஜிஆரை பாட்டு போட்டு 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 இவன் நல்லவன் இவன் நல்லவன் கொண்டு வந்தான். எனக்கு அதாவது எங்கள் அப்பா சொல்லங்கொள்ள வயசு ஒரு பத்து வயசு வச்சுருக்கோம், அந்த டைம் ஒரு இருபது வயசில் எங்கள் அண்ணன் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக எங்கள் அப்பன் கையில் எங்கள் அண்ணனை தான் காட்டியிருப்பேன்.
ம் ம்
சரியான முதல்வர் எங்கள் அண்ணன் தான், எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
எதுக்காகனா நான் திமுகவில் பயணிச்சிருக்கேன், அண்ணா திமுகவில் பயணிச்சிருக்கேன். இது ரெண்டுமே மானங்கட்ட ஆட்சி கட்சி, ரெண்டுமே ஐம்பது ஐம்பதா ஐம்பது வருஷம் ஆண்டில் ரெண்டுமே மானங்கெட்ட கட்சி தான்.
ம்
சரியா? அண்ணன் நான் அண்ணனை அண்ணன்கிட்ட வர்றதுக்கு முதல் காரணம் என்னன்னா, அண்ணனோட அண்ணனை அண்ணனை ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து யூடியூப்பில் தான். என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம். நான் எடுத்து அந்த யூடியூப்பில் ஃபஸ்ட்டு போட்ட வார்த்தையே இதுதான்.
ம்
ரெண்டாவது மது. நான் வந்தால் முதல்ல மது கடைகளை ஒழிப்பேன். காரணம் என்னென்னா, எங்கள் அப்பாவாக இருக்கட்டும், எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் அண்ணனாக இருக்கட்டும், மதுவால் தான் கெட்டு போனாங்க.
ம்
இன்னைய வரைக்குமே அந்த கஷ்டத்தில் இருந்து தான் நான் வந்துட்டுருக்கேன். ஆனால் அண்ணன் கொண்டு வந்த விஷயம்லாம் வந்து இதுதான் மது. அப்போ எனக்கான அரசியல் அண்ணன் தான், எனக்கான ஒரு முதல்வர் அண்ணன் தான்.
ஓகே.
நான் இலவசம் வேண்டாம், இப்போ கிடையாதுயா. நான் எனக்கு கல்யாணம் ஆகி இரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. இருபது வருஷமாக நான் இலவசம் எதிர்பார்க்கல. அப்போ இவனுங்களாம் இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு இருக்கான். இலவசம் இல்லை, இலவசம் ஏன் கொடுக்குற அப்படின்னு சொல்லி என்னை கட்சிக்குள்ளே கொண்டு வந்தவர் அண்ணன் சீமான் தான்.
ம்.
அதுக்காக நான் முதல்ல அண்ணனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். எனக்கான தலைவர் என் அண்ணன் சீமான் மட்டும்தான். இந்த தமிழ் தமிழ்நாட்டுக்கான முதல்வர் அண்ணன் சீமான் மட்டும்தான்.
ம்.
இதை தவிர்த்து வேற யார் வந்தாலும் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்காது, சுடுகாடாக தான் இருக்கும்.
இப்போ வந்து மற்ற கட்சி வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வருது. ஆனால் இதுவரையிலுமே எந்த அரசியலுமே செய்யாத ஒரு அரசியல் நாம் தமிழர் கட்சி செஞ்சிட்ருக்கு.
ம். ம்.
அது வந்து இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து மக்களுக்கான அரசியல் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றாங்க. அது பண்ணலை, அது அது வேறு விஷயம். ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அனைத்து உயிருக்குமான ஒரு அரசியலை முன்னெடுக்குது. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, மாடுகள் மாநாடு நடத்தணும், அது மாதிரி ஆடுகள் மாநாடு எல்லாமே பண்ணுவோம்.
மாடுகள் மாநாடாகட்டும், மரங்கள் மாநாடு நடத்த போகிறாங்க. ஓகே.
இப்போ அடுத்தது வந்து மரங்களோட பேசுவோம்.
ம். ஆமாம்,
நீங்கள் உண்மையாக எடுத்துங்க, யாராவது இந்த மாதிரி ஒரு தலைவன் யாராவது யோசனை பண்ணி பார்த்துருக்காங்களா அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். எந்த தலைவனும்
அதான் சொல்கிறாங்களே, பிற்போக்கு அரசியல் கொண்டு போகிறார் சீமான் அப்படின்றாங்க.
எது பிற்போக்கு?
ம்.
எதுப்பா பிற்போக்கு? நீங்க வந்து இலவசத்தை கொடுத்து அடிமையா போத பொருளை கொடுத்து அடிமையா கொண்டு போவீங்க. அது வந்து முற்போக்கான அரசியல். நீங்க நம்ம இயற்கையோட இயற்கையா வாழ்ந்தோம். நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தோம், அந்த இதோட வாழ்ந்து அழகான அமைதியான ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்றது வந்து உங்களுக்கு பின் பிற்போக்கா? ம் மரங்களோட இப்போ வந்து மரங்கள் வந்து நம்ம வந்து வாய் விட்டு பேசுகிறோம்.
ம்.
மரங்களை வந்து அழிக்கும் போது வந்து அதோட மனநிலை எப்படி இருக்குன்றது ஒரு தலைவன் எடுத்து சொல்ல போறான் அப்படின்னா அவங்களோட மனநிலை, அந்த தலைவன் எதை நோக்கி சிந்திக்கிறான் அப்படின்றது. உயிர் அது ஒரு உயிர் தானே, நம்ம மரங்களை தான் பார்க்குறோம், அது ஒரு உயிர் தானே.
ம்.
மாடுகளும் ஒரு உயிர் தானே, அதுக்கு தண்ணி இல்லை. இப்போ முன்னாடிலாம் வந்து குளங்கள் ஏரிகள் இதெல்லாம் இருந்தது, கண்மாயெல்லாம் இருந்துச்சு. இப்பெல்லாம் அதெல்லாம் எங்கே இருக்குது? அப்போ அதுக்கு தண்ணிக்கு எங்கே போகும்?
ஓகே.
இப்போ பாருங்க, காடுகளில் வந்து மயில்கள் வந்து தண்ணி இல்லாமல் சாகுது, குரங்குகள் தண்ணி இல்லாமல் சாகுது.
ம்.
நம்ம தண்ணி கொடுத்தோம்னா வாங்க குடிக்குது. அப்படிலாம் வந்து இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் வந்து ஒரு தலைவன் யோசிக்கிறாங்கன்னா அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அந்த மாதிரி தலைவன் இதுவரையும் நான் பார்த்த வரையும் இல்லை, இனிமேலும் வராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அதற்கான அரசியல், அனைத்து உயிருக்குமான அரசியல் முன்னெடுக்கிறோம். அது ஒரு காரணமே போதும் நாங்கள் வெல்றதுக்கு, நாம் தமிழர் கட்சி வெல்றதுக்கு.
ம். ஓகே.
அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரத்தம் தேவைப்படுதுன்னு சொன்னாலே அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அதை மாற்றி எழுதி த வச்சது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து ரத்தம் தேவையா, உடனே நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் கால் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி மருத்துவம் மட்டுமல்ல, மருத்துவத்தில் மட்டுமல்ல, திமுக கட்சிக்காரங்களே எங்களுக்கு எங்கள் நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணுறாங்க. நேற்று கூட ஆமாம் நேற்று கூட ஏன்னா என் நம்பர் திமுக பாசறையில் இருக்கிறவங்க என் நம்பர் கொடுத்து ஒருத்தவங்க எனக்கு ரத்தம் தேவைன்னு சொல்கிறாங்க.
குருதி கொடை பாசறை அழைக்கிறாங்க. ம்.
அப்புறம் எப்படின்னா நாங்கள் வந்து சரியாக செய்கிறோம்னு அவங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியுது.
ம்.
இப்போ ரத்தங்கிற உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து நம்மளுக்கு குருதி கொடுக்கறது தான்.
ம்.
அதை மாற்றி அமைச்சர்ல அது உங்களுக்கு தெரியாதா? இன்னும் பார்த்தீங்கன்னா மக்களில் இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய படிக்கிறாங்க, நிறைய படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அரசு வேலை என்ன இருக்குது? இங்கே கொட்டி கிடக்குது எங்களுக்கு. எங்களை அண்ணன் எப்படா வருவாங்க ஆட்சி அதிகாரத்தில், அவங்க கையில் எப்படா நான் அந்த வேலையை செய்யி அப்படின்னு செய்யலாம் நாங்களாம் துடிச்சிட்டு இருக்கோம். அந்த ஒரு நிலைமை வந்து சீக்கிரமாக வரணும்னு நாங்கள் யோசிக்கிறோம். சீக்கிரமாக எங்களுக்கு அன்பு மக்கள் தரணும்னு நினைக்கிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தமிழ் தேசத்தை வெல்ல வைங்க.
தம்பி கேட்டிருந்தீங்க, திமுக ஆட்சி நல்ல ஆட்சியான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ம்
கண்டிப்பாக நல்ல ஆட்சி தான். எதை வச்சு சொல்கிறேன்னா, திமுக ஆட்சியில் தான் கற்பழிப்புகள் நிறைய நடக்குது, வன்முறைகள் நிறைய நடக்குது. பள்ளி செல்லும் பிள்ளைகள், எனது ஆரம்ப கட்ட காலத்துலலாம் இந்த மாதிரிலாம் குழந்தைங்களாம் ஆக்சிடெண்ட் ஆகி சத்ததை நம்ம பார்த்ததே கிடையாது.
ம் ம்
திமுக ஆட்சியில் தான் அது நிறையா நடக்குது. விலங்குகள், அதாவது யானை இருக்குது, நிறைய விலங்குகள் வந்து காட் வீட்டுக்குள்ளே வசிக்கும் பகுதியில் வந்ததே கிடையாது. ஆனால் திமுக ஆட்சியில் தான் அது நடக்குது.
ம்
அதுக்காக திமுக ஆட்சி கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும்.
வேணுங்கிறீங்க.
ஏன்னா இந்த மாதிரிலாம் மக்கள் சாகிறதுக்காக. ஏன்னா நல்லாட்சி கொடுக்குறாங்கல்ல. நன்றி, வணக்கம்.
நிறைய தகவலை என் கூட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.